sivagangai வாணியங்குடியில் நடந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் உரிய பதில் கூறாமல் சமூக பாதுகாப்பு திட்ட தனி தாசில்தார் பாலகுரு பயனாளிகளை ஒருமையில் திட்டி பேசியதால் பயனாளிகளுக்கும் தாசில்தாருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. தகவல் அறிந்து மாவட்ட வருவாய் அலுவலர் செல்வ சுரபி நேரில் வந்து தாசில்தாரிடம் விசாரணை மேற்கொண்டு பயனாளிகளை சமாதானம் செய்தார். சில துறைகளின் மனுக்களை பெறுவதற்கு அதிகாரிகள் வராததால் பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.